சடக்குன்னு மைக்க பிடிச்ச சிஎம் என்ன சொன்னாங்க தெரியுமா? இங்க பாருங்க, நெல்லினுடைய ஈரப்பதத்தை இப்படி பண்ணுங்க, இதை செய்யுங்க, அவங்களுக்கு வாழ்க்கை கொடுங்க, அவங்களுடைய உழைப்புக்கு ஆதாயம் கொடுங்கன்னு நாங்க சொல்றோம். சடக்கு சடக்குன்னு ரிஜெக்டட் ரிஜெக்டட்னு அனுப்பி விட்டுவிட்டு இப்போ நீங்க வந்து நாங்க தான் பண்ணணும், நீங்க ஒன்றும் பண்ணலாம் அப்படி இப்படின்னு நாடகம் ஆடுனா நான் வேணா ஒன்று பண்றேன், வேர்க்காத கார் ஒன்று தாரேன், அதுல ஏறி நீங்க போய் வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு வேற கேட்கலாம்.
அவரை விவசாயின்னு சொல்றது உண்மையான உழவர் பெருமக்களை அவமானப்படுத்துறது சமமாயிடும். நெல் கொள்முதல்ல ஈரப்பதம் தளவு தொடர்பான தமிழ்நாட்டின் கோரிக்கையை ஒன்றிய பாஜக அரசு நிராகரிச்சுட்டாங்க. பழனிசாமி அவர்கள் உண்மையான விவசாயி இருந்தா என்ன செய்யணும், என்ன செஞ்சிருக்கணும்? மோடி அவர்களே, பிரதமர் அவர்களே, மோடி அவர்களே, தமிழ்நாட்டின் கோரிக்கையை ஏற்கணும் பிரதமர் மோடி அவர்களே என்று ஒரு கோரிக்கையை சொல்லி இருக்கணுமா வேணாமா? டெல்லியில பல கார்கள் மாறி மாறி போய் யார் யாரையோ சந்திக்கிறீங்களே, தமிழ்நாட்டு விவசாயிகளுக்காக கோரிக்கை வைக்க பிரதமரை சந்திக்கிறேன்னு சொல்லுங்க. நீங்க சொன்னா போதும், தமிழ்நாடு அரசு சார்பில் நானே உங்களுக்கு காருக்கு ஏற்பாடு செஞ்சு அது வேர்க்காத அளவுக்கு நல்லபடியா அந்த காரை ஏற்பாடு செஞ்சு அனுப்பி வைக்கிறேன்.